விருதுநகர் மாவட்டத்திலே வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்திற்கு ஒரு அங்கீகாரம் தந்த இந்த சமுதாயத்தினுடைய பெரியவர்களுக்கும் இந்த சங்கத்தை இங்கே வேறு ஒன்று செய்ய காத்து கொண்டிருக்கும் இளம் சிங்கங்களுக்கும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம்னா என்ன, இந்த சங்கம் இந்த தமிழகத்துல என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கு, அதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கணும். வேற எந்த சங்கமுமே நான் சொல்ற மாதிரி பட்டியலிட்டுலாம் எவனாலையுமே பேச முடியாது. இன்னைக்கு நான் வெளியே வரேன், வீட்டை விட்டு வெளியே போறேன்னா 5 பேர்த்தோட 4 வாளோட தான் போக வேண்டியிருக்கு. 5 பேர் என் கூட இருக்கணும், என் வண்டியில 4 வாள் இருக்கணும். இதுதான் என் நிலைமை. இது என்ன எனக்கு ஜென்ம பகையா யாரோடையாவது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் யார்கிட்டையும் வம்புக்கு போற ஆள் இல்லை. எனக்கும் என் பங்காளிக்கும் என் சொந்தக்காரனுக்கும் பகை கிடையாது. இந்த சாதிக்காக நான் வரிந்து கட்டி நிற்கும் போது எனக்கு கண்ணுக்கு தெரியாம எதிரி உருவாகலாம். அதை பத்தி நான் கவலைப்படல. எல்லா சங்கமும் இருக்கு, இந்த சங்கம் என்ன செஞ்சிச்சு? ஒரு தம்பி கேட்டாப்ல, தஞ்சாவூர்ல ரெட்டிப்பாளையத்துல நம்ம சாதியை சேர்ந்த ஒரு இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்படுறார். ரெட்டிப்பாளையங்கிறது 4000 தலைக்கட்டு உள்ள கிராமம். 4000 குடும்பம் muthuraja குடும்பம் அங்க இருக்கும். 30 குடும்பமே இருக்க கள்ளர் என்ன பண்றான், நம்மால வெட்டி படுகொலை பண்றான். அங்க போய் என்ன பண்ண முடியும் நம்மளால? என்ன பண்ண முடியும்? போய் மாலையை போட்டுட்டு அழுதுட்டு வரணுமா? அழுதுட்டு வரணுமா? அவன் செஞ்சதை நாம திருப்பி செய்யணுமா இல்லையா? அதை தம்பிங்க செஞ்சாங்க, அவங்களை காப்பாற்றணும். 6 நாட்கள் ஏழையுடைய படுகொலை, அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்துல வெங்கடாச்சலம், மாவீரன் வெங்கடாச்சலம்னா இன்னைக்கு முதலமைச்சரா இருந்த ஜெயலலிதாவுக்கே தெரியும். ஐயோ அவன் மோசமான ஆளு, அவன் ஜாதியாக நிற்பான் அப்படின்னு தெரியும். அந்த மாவீரனை வீட்டிலேயே வச்சு படுகொலை செய்யப்படுறாங்க. நான் சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அது நடந்துச்சு. அதனால எனக்கு நேரடியா அதுல பதில் கொடுக்க முடியாது. அவருடைய நினைவு தினத்துக்கு நாங்க 60 வண்டியில 60 4 வீலர்ல 300 2 வீலர்ல போனோம். 5000ல இருந்து 10,000 இளைஞர்கள் கலந்துக்கிட்டாங்க. எந்த சங்கமாவது இந்த மாதிரி புள்ளி விவரத்தோட சொல்றான்னா நீங்க அவன் பின்னாடி போலாம்.
இந்த மாதிரி பேசியிருக்கான், இந்த மாதிரி ஒரு கூட்டத்துல பேசுறான், புள்ளி விவரத்தோட பேசுறான்னா கண்டவன் பின்னாடியெல்லாம் போலாம். சரிங்களா? ஏதோ வருவான், 4 சாவடியை வாங்குவான், உட்காந்துருக்கவன் பேர் அவனுக்கு தெரியாது, என்ன தொழில் பண்றான்னு தெரியாது, அவன் எவ்வளவு கஷ்டத்துல இந்த சாவடியை வாங்கிட்டு வந்தான்னு தெரியாது. அரசியல் வந்து எலெக்ஷன் வந்துருச்சுன்னா உங்களை நோக்கி ஓட்டு கேட்க வரான். வந்தானா இல்லையா இந்த வருஷம் உங்கள்கிட்ட? அவனெல்லாம் ஊருக்குள்ளேயே விடாதீங்கிறேன். அவனும் muthuraja தான், அவனெல்லாம் ஊருக்குள்ளேயே விடாதீங்க. என்ன செஞ்சான் இந்த ஜாதிக்காக? ஏவியுடைய நினைவு தினத்துக்கு வரான். இப்ப எலெக்ஷன் இருந்த இங்க எலெக்ஷன் இருந்தவங்களாம் அங்க வரான். ஒரு ஆள் மட்டும் ஓசி கார்ல வரான். எப்படி? ஒரு ஆள் தான் வரான், ஓசி கார்ல வரான். ஏன்டா நாய எலெக்ஷனுக்கு 1 லட்ச ரூபா செலவு பண்ணிருப்பில்ல, அதுல பாதி செலவு பண்றான் 50,000 ரூபா. ஒரு 20 போர்வீலர் எடுத்துட்டு வா, ஒரு எழுச்சியை ஏற்படுத்து, அடுத்த சாதிக்காரனை நம்ம சாதிக்காரனை அடிக்க விடாம பயமுறுத்து. புரியுதுங்களா? இனிமேலாம் அருவாள் எடுத்துக்கிட்டு வெட்டிட்டுலாம் இருந்தானா வேலைக்கு ஆகாது. புரியுதா உங்களுக்கு? கத்தி இன்றி ரத்தம் இன்றி வேலை செய்யணும் அப்படின்னா மக்கள் சக்தி நம்மகிட்ட இருக்கணும். புரியுதுங்களா? மேல எந்த ஆட்சி வேணாலும் நடக்கட்டும், அதிமுக ஆளட்டும் திமுக ஆளட்டும், அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. ஒருத்தர் பாதிக்கப்படுறாருன்னா பாதிக்கப்படுற அந்த காவல் அருப்புக்கோட்டை காவல் நிலையத்துல நான் மாலுபுரத்துல கூட்டு போயிட்டான், அவன் தப்பு பண்ணா திருடுனா மொல்ல மாறி பண்ணா அதெல்லாம் பேசக்கூடாது. எப்படி சொன்னார் ஒருத்தர், சிலைக்கு ஊரெல்லாம் வசூல் பண்ணாரையோ அதெல்லாம் உங்களால கையால் ஆகாத்தனம். ஊரெல்லாம் வசூல் பண்றான், மொல்லைய போடுறான், எந்த கருவமா செய்யறான். சிலையை திறக்கிறதுக்காக நீங்க ஊரு கூடி நிக்கணுமா இல்லையா? நின்னீங்களா? நிக்கல. அப்புறம் சிலையை எடுத்துட்டு தான் போவான். இன்னைக்கு சிலையை மட்டும்தான் எடுத்தான். இதே ஆபத்து தொடருது உங்களுக்கு. விருதுநகர் மாவட்டத்துல நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பா இருப்பேன், அதுல மாற்றமே கிடையாது. எனக்கு அங்கிருந்து வர டைம் தான் 4 மணி நேரம் 5 மணி நேரம் டிராவல் தான். அது வரைக்கும் இங்க தாக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு ஆள் இருந்தா போதும் எனக்கு. காவல் நிலையத்துல போய் நின்று பேசிக்கிட்டு தலைவர் வர்றாரு, யாரா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு மக்கள் சக்தியை திரட்டிட்டு ஒரு ஆள் இங்க இருந்தா போதும். எந்த காட்சியா இருந்தாலும் இருக்கட்டும், ஜெயலலிதாவா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், எந்த மயிரானாலும் இருக்கட்டும், எவனை வேணாலும் நிக்க வச்சுடுவான். நான் சொல்றதை கேட்க வச்சிருவேன். யார் இருந்தா மக்கள் சக்தி இருந்தா தான் அதை என்னால பண்ண முடியும். புரியுதுங்களா? இந்த தம்பி பேசினா பாருங்க, துறையூர் தம்பி, அவன் ஊர்ல 10 இடத்துல அனுமதி கேட்கிறோம், நாங்க கொடி ஏத்தணும் போர்டு வைக்கணும்னு சொல்லி. அனுமதி கிடையாது அப்படிங்கிறான். யாரு? டிஎஸ்பி. அனுமதி எல்லாம் கிடையாதுங்கிறான். அனுமதி கிடையாதா? அப்பதான் நான் வருவேன், கொடியேத்த போறோம், அரெஸ்ட் பண்ணா அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி கிளம்புறோம். உடனே எங்களுக்கு எஸ்கார்ட் கூட்டு பின்னாடியே வந்தாரு. அந்த தம்பி தான் இருக்கான், கேட்டுக்கங்களேன். எல்லா ஊர்லயும் போய் கொடி ஏத்திட்டு போர்டை திறந்துட்டு தான் வந்தேன்.
ஏன் இதை சொல்றோம்னா, நீங்க சரியா இருந்தா மட்டும்தான் எல்லா வேலையுமே நடக்கும். இத்தனை காலமா என்ன சொல்லிட்டு இருக்கான் நம்மாலு, ஜாதி சங்க தலைவர்கள் சரியில்லை அப்படின்னு சொல்றான். சொன்னானா இல்லையா? இப்பெல்லாம் அந்த வார்த்தை அவங்க வாயில வரவே கூடாது. நான் இருக்கேன்னு சொல்லிட்டேன், உயிரோட இருக்கிற வரைக்கும் இங்க ஏதாவது பிரச்சனைனா ஒண்ணு என்னோட ஆள் வந்துருவான், பெரிய பிரச்சனையா இருந்துச்சுன்னா இந்த செல்வகுமார் இங்க நிற்பான். எந்த எதிர்பார்ப்புமே இல்லை, உங்கள்கிட்ட இருந்து எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம வந்து நிற்பான். பிச்சம்பட்டின்னு ஒரு கிராமம், இப்பதான் ஒரு மாசம் இருக்கும். நம்ம ஆட்கள் ஒரு 20 பேர் 30 நாளா உள்ள இருக்கான். மதுரை ஹைகோர்ட் நாங்க 3 தடவை வந்தோம். ஃபீஸுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க 1 லட்சம் ரூபா கொடுத்துருக்கணும். வெறும் 10,000 ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்க. நம்ம அவங்களெல்லாம் வெளியே எடுத்து விட்டு மன்னர் சிலையில மாலை போட்டு அனுப்பிச்சு விடுறோம். இந்த மாதிரியான ஆக்கப்பூர்வமான பணிகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம் தமிழகம் முழுக்க. நம்ம வேலை விருதுநகருக்கு வரல, மதுரைக்கு வரல, ஆனா திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கரூர், அரியலூர், பெரம்பலூர் இந்த பகுதியில முழுக்க நம்மளுடைய வேலை நடந்துட்டே இருக்கு. என்னதான் அப்படி வேலை செய்றீங்க அப்படின்னு கேட்பீங்க. எங்கெல்லாம் முத்தரையன் பாதிக்கப்படுகிறானோ அங்கெல்லாம் நம்மால் ஒருத்தன் நிற்பான். புரியுதா உங்களுக்கு வேலை என்னன்னு? எங்கெல்லாம் முத்தரையருக்கு பிரச்சனையோ அவன் கொள்ள மாதிரித்தனம் பண்ணா அடுத்த பொம்பளை கையை பிடிச்சிருந்தான், அதெல்லாம் நாங்க அடுத்தது பேசிக்கிறது. திரை மறைவுல அவன் கொண்டு வந்து வீட்டுல பேசுற பஞ்சாயத்து ஸ்டேஷன்ல போய் யாரும் தப்பு பண்ணிட்டான் அதை வச்சுக்கோங்க. நாட்டுல எல்லாமே ஒழுங்கா இருக்கானா? எல்லா ஜாதிக்காரனும் அப்படியே நேர்மையா இருக்கானா? இருக்கானா? சொல்ல முடியுமா? ஒருத்தனையும் சொல்ல முடியாது. ஏமாத்துறான். பெரும்பான்மையா இருக்க நம்மள எல்லா சாதிக்காரனுமே ஏமாத்துறான். புரியுதுங்களா? நாம தான் இப்பதான் வந்திருக்கோம் பாருங்க. இந்த பெரிய சந்தோஷமான விஷயம் அந்த திமுகவுல பொறுப்பு கொடுத்த விஷயம். அப்புறம் என்ன நினைக்கிறான், கட்சியெல்லாம் உணர ஆரம்பிச்சுட்டான். இந்த சாதி தான் இந்த ஒன்றியத்துல அதிகமா இருக்கான், இந்த சாதியை சேர்ந்தவனை போட்டா மட்டும்தான் இந்த பகுதியில ஓட்டு வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறான். நீங்க முழுக்க அவருக்கு ஒத்துழைப்பா இருக்கணும். புரியுதுங்களா? அவரை தெரியுமோ தெரியாதோ உங்களுக்கு, அவரை தெரியுமோ தெரியாதோ திமுகவினுடைய ஒரு பிரதிநிதியா அவரை நியமிச்சிருக்காங்கன்னா அவருக்கு பின்னாடி நீங்க இருக்கணும். விஷயம் புரிஞ்சுங்களா? வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் இளைஞர்களை மையமா வச்சு இந்த சமுதாயத்துல எங்கெல்லாம் பாதிக்கப்படுறானோ அதை இப்ப செஞ்சுட்டு இருக்கோம். நாம செய்ய வந்த வேலை என்ன தெரியுங்களா? ஒரு ட்ரஸ்ட்டை போடணும். ட்ரஸ்ட்டை போட்டு அதன் மூலமா இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும், படிக்க முடியாதவனை படிக்க வைக்கணும். இந்த மாதிரியான வேலைகளுக்காக நம்ம ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும்னு வந்தா நம்மளுடைய ட்ராக்கையே மாத்திட்டாங்க நம்ம மக்கள். பிரச்சனை பிரச்சனை எத்தனை காலத்துக்கு தான் பிரச்சனையே பண்ணிட்டு இருக்காது.
இதே தான் ஓடிட்டே இருக்கு தமிழகம் முழுக்க. ஒரு வாரத்துக்கு குறைஞ்சபட்சம் 4 பிரச்சனை, 7 நாள்ல 4 பிரச்சனை வரும். எல்லாத்துக்கும் போய் நிக்கணும், சட்ட ரீதியா அவனை ரிலீவ் பண்ணணும் அந்த பிரச்சனையில இருந்து. இதை முழுக்க தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம பெருசா எதிர்பார்த்தோம், ஒரு 200 பேர் வருவான் விருதுநகர் மாவட்டத்துல 200 பேர் வருவாங்க எதிர்பார்த்தோம். ஒண்ணு நான் வந்து என்ன சொல்றேன்னா, என்ன இவ்வளவு பேர் வந்திருக்கான் அப்படி சொல்லல, ஒருத்த வந்தாலும் சரி, ஒருத்த வந்தாலும் இந்த அருப்புக்கோட்டை ஒன்றியத்துல இந்த விருதுநகர் மாவட்டத்துல இன்னும் 5 வருஷத்துல மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்னால, மிகப்பெரிய மாற்றம்.